ராதே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அதித்தி மாதாவுக்காக தேவர்களுக்கு அசுரர்கள்கிட்ட அவங்க இழந்ததை மீட்டு கொடுக்கறதுக்காக வாமனரா அவதரிச்சதை கேட்டோம். போரினால ஜெயிக்க முடியாததுனால யாசகம் பெற்றாவது தன்னை உபாசனை பண்ணின அதித்தி மாதாவோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக பகவான் Maha bali சக்கரவர்த்தியோட வேள்விச்சாலையை அடைஞ்சதையும் Maha bali சக்கரவர்த்தி அவரை வரவேற்று உபசரிச்சதையும் பார்த்தோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார், இப்படி Maha bali சொன்ன வார்த்தைகள் இனிமையாவும் அறம் பொதிஞ்சதாவும் இருந்ததுனால அதை கேட்ட வாமன பகவான் மகிழ்ச்சி அடைஞ்சு பலியை புகழ்ந்து கொண்டாடி பேசலானார். மன்னனே, நீங்க இப்ப சொன்னது அத்தனையும் நீங்க பிறந்த வம்சத்துக்கு ஏற்றது, அறம் பொதிஞ்சது, புகழை மேலும் மேலும் பெருக்கக்கூடியது, இத்தனைக்கும் மேலா இனிமையானது. பிருகு முனிவரோட குமாரரான சுக்ராச்சாரியார் தங்களோட ஆச்சாரியர், தங்களோட குரு. நீங்க தங்களோட பாட்டனாரான பரமசாந்தமூர்த்தியான பிரகலாதனோட கட்டளைகளையும் மதிச்சு நடக்கிறீங்க. உங்க அசுர குலத்துல தானம் கொடுக்க தயங்கினவனோ பேராசை கொண்ட கருமையோ இதுவரைக்கும் யாரும் பிறந்ததில்லை. மேலும் யாசகம் கேட்டு வந்த அந்தணர்களுக்கு யாசகம் கொடுக்காதவனோ கொடுக்கறதா சொல்லிட்டு அப்புறம் பின்வாங்கினவனோ கூட பிறந்ததில்லை. உங்க அசுர குலத்துல தான் மாசற்ற புகழ் கொண்ட பிரகலாதன் விண்வெளியில நிலவு மாதிரி ஒளி வீசி நிற்கிறார். ஹிரண்யாக்ஷன் மாதிரியான வீரன் உங்க வம்சத்துல தான் தோன்றினான். அவன் கையில கதையேந்தி தனிச்சு ஒருத்தனா திக்விஜயம் பண்ணினப்ப மூணு லோகங்களையும் சுற்றி திரிஞ்சும் அவனை எதிர்க்கிறவங்க யாரும் தென்படல. பகவான் ஸ்ரீ விஷ்ணு வராகமா இந்த பூமியை ரசாதலத்துல இருந்து மேலே எடுத்துட்டு வர்றப்ப அவரை அவன் எதிர்க்க மிகுந்த சிரமத்துக்கு அப்புறம்தான் அவர் அவனை ஜெயிச்சார். அவனோட மனோ வலிமையையும் உடல் வலிமையையும் நினைச்சு பார்த்த பகவான் தான் பெற்ற வெற்றிய ஒரு வெற்றியாவே நினைக்கல. அதுக்கப்புறம் ஒரு சமயம் தன் தம்பி கொல்லப்பட்டதை கேட்ட ஹிரண்யகசிபு மிக்க சினத்தோட தன் தம்பியை கொன்ன பகவான் ஸ்ரீ ஹரியை கொல்ல நினைச்சு அவரோட இருப்பிடமான ஸ்ரீவைகுண்டத்துக்கு போனான். மாயையில வல்லவர் ஸ்ரீமன் நாராயணன். அதோட இடம் காலம் அறிஞ்சு செயல்படுறவர் வேற. அதனால ஹிரண்யகசிபு கையில சூலம் ஏந்தி யமதர்மராஜனை மாதிரி தன்னை நோக்கி வர்றதை பார்த்து யோசிச்சார். உலகத்துல இருக்கிற ஜீவராசிகளை யமதர்மராஜன் தொடர்ந்து போகிற மாதிரி நான் எங்க போனாலும் இவன் நம்மளை பின்தொடர்வான். இவனோ வெளி உலகத்து பொருட்களையே பார்த்துக்கிட்டு இருக்கிறவன். அதனால இவனோட உள்ளத்துல நம்ம நுழைஞ்சிட்டா இவன் நம்மளை பார்க்க முடியாது இல்லையா?
இப்படி நிச்சயிச்ச பகவான் அவன் தன்னை நோக்கி ஓடி வர்றதை பார்த்து பயத்துல உடல் நடுங்க தன்னோட வடிவத்தை நுண்ணியதா ஆக்கிக்கிட்டு மூச்சுக்காட்டுல கலந்து மூக்குத்வாரம் வழியா அவனோட இதயத்துல போய் அமர்ந்துகிட்டார். ஹிரண்யகசிபு ஸ்ரீவைகுண்டத்துல எங்க தேடியும் அவரை பார்க்க முடியல. மண்ணுலகம், விண்ணுலகம், எட்டு திசைகள், ஆகாயம், பாதாள லோகம், ஏழு சமுத்திரங்கள்னு எங்க தேடியும் அவனோட இதயத்துல மறைஞ்சிருந்த அவரை பார்க்க முடியல. அதனால அவன் இப்படி நினைச்சுக்கிட்டான், அத்தனை லோகங்கள்லையும் தேடியும் அவன் கிடைக்கலையே, ஒருவேளை என் தம்பியை கொன்ன அவன் திரும்ப முடியாத உலகத்துக்கு போயிருப்பானோ? இப்படி நினைச்ச ஹிரண்யகசிபு பகைங்கிறது சரீரம் இருக்கிற வரைக்கும் மட்டும்தானே, இனி அவர்கிட்ட பகைமை கொள்ள தேவையில்லைன்னு நிச்சயிச்சான். உன்னோட தந்தையும் பிரகலாதனோட குமாரரான விரோச்சனன் அந்தணர்கள் கிட்ட ரொம்பவும் பக்தி கொண்டவன். தேவர்கள் அந்தண வேடத்துல வந்து அவனோட ஆயுளை வேண்டினாங்க. உன்னோட தந்தைக்கு இவங்க அந்தணர்கள் இல்ல, தேவர்கள் தாங்கிறது தெரியும். இருந்தாலும் தன்னோட ஆயுளை யாசிச்சு அவங்களுக்கு கொடுத்தான். சுக்ராச்சாரியார் முதலான அந்தணர்கள், தங்களோட முன்னோர்களான பிரகலாதன் முதலான அசுரர்கள் மற்றுமுள்ள புகழ்பெற்ற வீரர்கள் இவங்க மேற்கொண்டிருந்த அதே அறநெறிகளைத்தான் நீங்களும் கை கொண்டிருக்கீங்க. அதனால தான் வேண்டிறவங்க வேண்டுறதை கொடுக்கிற பெரும் மனசு படைச்சு உங்ககிட்ட என்னோட காலடியில மூணு காலடி அளவு இருக்கிற சின்ன நிலத்தையே யாசிக்கிறேன். மன்னனே, நீங்க மூணு லோகத்துக்கும் அரசனா இருக்கலாம், பெரும் கொடையாளியாவும் இருக்கலாம். ஆனா எனக்கு இதுக்கு மேல எதுவும் தேவையில்லை, நான் விரும்பவும் இல்லை. உண்மை அறிஞ்ச அறிவாளி தனக்கு எது வேணுமோ எவ்வளவு வேணுமோ அவ்வளவுதான் யாசகமா கேட்டு பெறணும். அப்பத்தான் யாசகம் வாங்குற பாவத்துல இருந்து அவன் தப்பிக்க முடியும். பலி சக்கரவர்த்தி சொல்றார். அந்தன குழந்தையே, அறிவு முதிர்ந்த பெரியவங்க மாதிரி பேசுற உனக்கு இன்னமும் குழந்தை புத்தி மாறல. இன்னமும் நீ குழந்தையா இருக்கிறதுனால எது நன்மை எது தீமைங்கிறத நீ உள்ளபடி அறியல. நானோ மூணு லோகத்துக்கும் ஒரே சக்கரவர்த்தி. ஒரு தீவையே வேண்டினா கூட கொடுக்கக்கூடிய திறன் கொண்டவன். அப்படி இருக்கிறப்ப இனிமையான பேச்சுக்களால என்னை மகிழ்விச்ச நீ மூணடி மண் கேட்கறியே, உன்னை புத்திசாலின்னு எப்படி சொல்றது? பிரம்மச்சாரியே, என்னை வந்து யாசிச்சவன் மறுபடியும் யார்கிட்டையும் போய் யாசிக்க கூடாது. தனக்கு தேவையான எல்லாவற்றையுமே என்கிட்ட இருந்தே பெற்றுக்கிடணும். அதனால நீ உன் வாழ்க்கையை சரிவர நடத்துறதுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு கேட்டு பெற்றுக்கோ.
மன்னனே, புலன்களை தன்வசப்படுத்தாதவன் மூணு லோகங்களையும் இருக்கிற பொருட்கள் அத்தனையும் ஒன்னா கிடைச்சாலும் மனநிறைவு அடைய மாட்டான். மூணடி நிலத்தினால மனநிறைவு அடையாதவன் ஒன்பது வருஷங்கள் கொண்ட ஒரு தீவே கிடைச்சாலும் மனநிறைவு அடைய மாட்டான். ஏன்னா ஏழு தீவுமே கிடைச்சிட்டா நல்லதுன்னு அவனோட மனசு நினைக்கும். வேணனோட மகனான பிருத்து, கயன் முதலான மன்னர்கள் ஏழு தீவுகளுக்கும் அரசர்களா விளங்கினாங்க. ஆனா அவங்களுமே கூட ஆசையோட எல்லையை அடைய முடியலைன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இறைவனோட அருளால தன்னோட முன்வினைக்கு ஏற்ப கிடைச்சதை கொண்டு மனநிறைவு அடையிறவன் இன்பமா மகிழ்ச்சியா வாழறான். ஆனா புலனடக்கம் அற்றவனோ மூணு லோக அரச வாழ்வு கிடைச்சாலும் மகிழ்ச்சி அடையறதில்ல. ஏன்னா அவனோட இதயத்துல மகிழ்ச்சியின்மைங்கிற தீ மூண்டு எரியுது. பெற்ற பொருளையும் காமத்திலையும் மனநிறைவு கொள்ளாததானது பிறப்பு இறப்புங்கிற சுழற்சிக்கு காரணமாகுது. கிடைச்சதை கொண்டு மனநிறைவு கொள்றதானது முக்திக்கு காரணமாகுது. எதிர்பார்க்காம தானா கிடைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிற அந்தணனுக்கு பிரம்ம தேஜஸ் மேலும் மேலும் வளர்ச்சி அடையுது. ஒருவேளை அவன் மனமகிழ்ச்சி கொள்ளாதவனா இருந்தா அவனோட பிரம்ம தேஜஸ் ஆனது நீர்ப்பட்ட தீ மாதிரி குறைஞ்சு அழிஞ்சு போயிடுது. நீங்க வேண்டுறவங்க வேண்டுறதை அவங்க விருப்பப்படி கொடுக்கிறவரா இருந்தாலும் இப்ப உங்ககிட்ட இருந்து மூணடி மண்ணை மட்டுமே வேண்டறேன். இதனாலேயே என்னோட விருப்பம் நிறைவேறிடும். எவ்வளவு வேணுமோ அவ்வளவு செல்வம் தான் சேமிக்கணும். இப்படி பகவான் சொல்ல Maha bali சற்றே சிரிச்சுக்கிட்டே, சரி உன் விருப்பப்படியே பெற்றுக்கோன்னு சொல்லி வாமனமூர்த்திக்கு மூணடி மண் தானம் வழங்குறதுக்காக தீர்த்த பாத்திரத்தை கைகளில் எடுத்தான். முக்காலமும் உணர்ந்த சுக்ராச்சாரியார் வாமனரா வந்திருக்கிற ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட எண்ணத்தை அறிஞ்சிக்கிட்டு தானம் பண்றதுக்காக தீர்த்த பாத்திரத்தை கையில எடுத்த சிஷ்யனான பலி சக்கரவர்த்தியை பார்த்து சொன்னார். விரோச்சனன் மகனே, இந்த வாமனமூர்த்தி சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனே. தேவர்களோட விருப்பத்தை நிறைவேற்றி தர்றதுக்காக கஷ்யபருக்கும் மதித்திக்கும் மகனா பிறந்து வந்திருக்கார். உனக்கு வரப்போற துன்பத்தை அறியாத நீ இந்த வாமனமூர்த்திக்கு தானம் கொடுக்கறதா வாக்களிச்சிட்ட. இதனால அசுரர்களுக்கு பெரும் தீங்கு விளையப் போகுது. அதனால நீ செய்யறது நியாயம்னு எனக்கு தோணல. மாயையால பிரம்மச்சாரி வேடம் தரிச்சு வந்திருக்கிற இந்த ஸ்ரீமன் நாராயணன் உன்னோட மூவுலக அரசு, பதவி, செல்வம், பராக்கிரமம், பெரும் புகழ், பெருமையான கல்வி, அறிவு அத்தனையும் உன்கிட்ட இருந்து வலுவுல பறிச்சு இந்திரனுக்கு கொடுக்க போறார். இவரோ உலகளாவிய திருமேனி கொண்டவர். மூணடியால இந்த லோகங்கள் அத்தனையும் மலர்ந்துடுவார்.
அறிவிலியே, உன்னோடது அத்தனையும் இந்த பகவான் விஷ்ணுக்கு கொடுத்துட்டு நீ எப்படி வாழப்போற? உன் ஜீவனம் எப்படி? ஒரு காலடியால இந்த பூமியையும் ரெண்டாவது காலடியால விண்ணுலகத்தையும் விசாலமான தன்னோட திருமேனியால ஆகாயத்தையும் அளக்கப் போற இந்த ஸ்ரீமன் நாராயணனோட மூணாவது அடிக்கு இடம் எங்க வச்சிருக்க? மூணு அடி நிலம் தர்றதா வாக்கு கொடுத்துட்டு மூணாவது அடி கொடுக்கறதுக்கு இயலாம போகும். வாக்களிச்ச மாதிரி கொடுக்காத உனக்கு நரகம் கிடைக்கும். இதுதான் என்னோட கருத்து. தானம் செஞ்ச ஒருத்தனுக்கு தானம் பண்ணினதுக்கு அப்புறம் வாழ்க்கை நடத்துறதுக்கு ஒண்ணுமே மிஞ்சலைன்னா அந்த தானத்தை சான்றோர்கள் கொண்டாடுறது இல்லை. ஏன்னா உலகத்துல யாரோட வாழ்க்கை சரியா முறைப்படி நடக்குதோ அவனுக்குத்தான் தானமும் வேள்வியும் தவமும் பரோபகாரமும். தான் ஈட்டின செல்வத்தை தர்மத்துக்கு, புகழுக்கு, செல்வத்தை மேலும் மேலும் பெருக்கிறதுக்கு, தினசரி வாழ்க்கை நடத்துறதுக்கு, உற்றார் சுற்றார்க்குன்னு அஞ்சு பாகங்களா பிரிச்சு கொடுத்து வாழறவன் எவனோ அவன்தான் இம்மையிலையும் மறுமையிலையும் இன்பமா வாழ்வான். அப்படி நான் தரம போனா என்னோட வாக்கு பொய்ச்சிடுமேன்னு நீ நினைச்சா இது பத்தி ரிக்வேத மந்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறதை உனக்கு சொல்றேன், கேள். தான் கொடுத்த வாக்கை அப்படியே ஒத்துக்கிறது தான் சத்தியம். இந்த சத்தியம்ங்கிறது ஒரு மரத்தோட பூவும் பழமும். ஆனா சரீரமானது மரம். தான் சேமிச்சதை தனக்குன்னு பதுக்கி வச்சுக்கிறது தான் இந்த மரத்தோட ஆணிவேர். ஆணிவேரானது பிடுங்கப்பட்டா அந்த மரமானது வெகு விரைவில் காஞ்சு போய் விழுந்துடுது. அந்த மாதிரி தான் தானம் கொடுக்கறதுலையும் இல்லைன்னு ஒத்துக்காம இருந்தா வாழ்க்கையே காஞ்சு போய் உலர்ந்து போயிடும். யார் ஒருத்தன் அத்தனையும் கொடுக்கறேன்னு சொல்றானோ அவன் தனக்குன்னு எதையுமே வச்சுக்க முடியாது. ஆகட்டும் கொடுக்கறேங்கிற வார்த்தைகளானது செல்வத்தை அழிக்கக்கூடியது. அப்படி சொல்றவன் செல்வம் இல்லாதவனாவே ஆகிடுறான். ஆனா முதல்ல தர்றதா சொல்லியிருந்தாலும் அப்புறம் இல்லை நான் தரமாட்டேன்னு சொல்றவன் தன்னோட செல்வத்தை இழக்கிறது இல்லை. மனைவியை மகிழ்விக்கிறதுக்காகவும் வேடிக்கையா பேசுறப்பவும் திருமணத்தை சிறப்பா முடிக்கவும் தன்னோட வாழ்க்கையை நடத்துறதுக்கும் தன்னோட உயிருக்கு துன்பம் ஏற்படுறப்பவும் பசுவினத்துக்கும் அந்தணருக்கும் நன்மை செய்யவும் பிற உயிரை காக்கிறதுக்காகவும் பொய் சொல்றது தவறாகாது. அப்படி சொல்றது நிந்திக்கத்தக்கதில்லை. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் எட்டாவது ஸ்கந்தத்துல பத்தொன்பதாவது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.